அன்பானவர்களே, உலக மக்களே, பிரியமானவர்களே, வணக்கம். Hi my dear beautiful peoples in the world. இந்த ஆயுத பூஜை ரொம்ப முக்கியம். ஆமாம், எந்த பூஜையை வேண்டுமானாலும் நம்ம வந்து தள்ளி போடலாங்க. பட் ஆயுத பூஜை it is very very important. உழைப்பவர்களாகட்டும், இல்லை திருட்டு பயலாகட்டும், இல்லை கொலகார பயலாகட்டும், ஆயுதங்கள் லைக் ஒரு பல்லு குத்துற குச்சி கூட ஆயுதம் தாங்க. ஆமாம், இந்த கைகளில் இருக்கு பாருங்கள் நகம், நெயில், இது கூட ஆயுதம் தாங்க. ஒரு பெண்ணை ஒரு கொலகார பையன் இல்லை ஒரு காமுகன் வந்து கற்பழிக்க போகிறான் அப்படின்னா வெறும் இந்த நிகங்களை வைத்தே அவனை ஒரு சிங்கம் போல அவனை எதிர்த்து போராட முடியும். ஸோ ஆயுதங்கள் it's very very important. அதனால் இருந்தாலும் இந்த கரூர் அசம்பாவிதம், இந்த மரணங்கள் ஏற்பட்டிருக்கிறது. ஸோ தட்டால் புடால்னு சொல்லி பெரிய க்ரௌடு எல்லாம் அந்த ஆட்டோக்காரங்க அவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னாக்க இந்த ரோட் ஷோ மாதிரி பண்ணுவாங்க. ஆட்டோவெல்லாம் சர்ரு புருன்னு 20 ஆட்டோ, 30 ஆட்டோ, 50 ஆட்டோ அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. சம்டைம் பஸ்ஸெல்லாம் வந்து அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. அது நிறைய நாள் 7-8 நாள் பண்ணுவாங்க. அந்த மாதிரி கொஞ்சம் இந்த சூழ்நிலையில் கொஞ்சம் தயவு பண்ணி ஆயுத பூஜை கொண்டாடுறவங்க கொஞ்சம் இந்த க்ரௌடு இல்லாமல், ஏற்கனவே சென்னையில் எங்கே பார்த்தாலும் ரோடெல்லாம் வெட்டி போட்டு கிடக்குதுங்க, போக முடியலங்க. எங்கே பார்த்தாலும் வெட்டி போட்டு கிடக்குது, எங்கே பார்த்தாலும் பள்ளம், எங்கே பார்த்தாலும் சேறு, தண்ணி, சகதியாக ஆடு மாடு எல்லாம் குறுக்க நெடுக பேண்டு வச்சு கரும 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 நாத்தம் தாங்க முடியலங்க. ரொம்ப கஷ்டங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை நீங்கள் பாட்டுக்கு அந்த பூஜை கீஜைன்ற பேரில் அந்த குப்பையை கிப்பையை அள்ளுறவங்க கூட எல்லாம் ஒழுங்காக அள்ள மாட்டுறான். என்னமோங்க ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. ரொம்ப ரொம்ப மனசு வலிக்குது. அதாவது இந்த சம்பவம் என்னால் மறக்கவே முடியலங்க. ஒரு மாதிரி ஆகுதுங்க எனக்கு இந்த கரூர் மேட்ரு என்னன்னு தெரில. நான் இப்படி வந்து ஆண்டு இல்லைங்க, நான் ரொம்ப கொழுப்பு பிடிச்சவன், திமிரு பிடிச்சவன். ஆனால் இந்த நிகழ்வு வந்து கனவுகளாகவோ இல்லை கற்பனையோ இல்லை பிரம்மையோ என்னன்னு தெரிலங்க. ரொம்ப மனசு எனக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது. எனக்கு எப்படி இருக்குதுன்னா, பாதிக்கப்பட்ட அந்த குடும்பத்தை சார்ந்த, அந்த ஊரை சார்ந்த அவங்க நண்பர்கள், சொந்தம் எவ்வளோ பேருக்கு வந்து அது ரொம்ப துன்பமாக இருக்கும்ல. அதனால் தயவு செஞ்சுங்க, இது வந்து இந்த நியாயம் கிடைக்கிற வரைக்கும் தயவு செஞ்சுங்க. சின்ன பசங்களோ பெரியவங்களோ வயசானவங்களோ அந்த குடும்பத்தை சார்ந்தவர்களோ இந்த விஷயத்தை எளிதில் கைவிட்டுடாதீங்க, எளிதில் கைவிட்டுடாதீங்க. Thank you.